சொல்லி கொடுக்குறேன் என்ன நடக்குது இங்கே இங்க பாருங்களே எப்ப பார்த்தாலும் போனே பார்த்துட்டு இருக்கா நீங்க பேசுறதெல்லாம் கேட்டுட்டு தான் இருந்தேன் இதோ பார் என் பொண்ணை பத்தி எனக்கு நல்லா தெரியும் அவ்வளோ கெட்டிக்காரி அவ்வளோ யாராலையும் ஒன்றும் பண்ண முடியாது ஏதோ கொஞ்ச நேரம் ரிலாக்ஸ் பண்ணா போயிடு ஏதோ அப்பா பண்ணு போங்க பண்ணலாம் ஐயோ நான் பண்ணி டிக்டாக் வீடியோ செட் பண்ணி யாரும் ஹேட் பண்ணி நான் என்ன பண்ணதுன்னு தெரியலே ஐயோ நான் போச்சு நான் என்ன பண்ணதுன்னு தெரியலே சும்மா சும்மா மொபைல் பார்க்குறதுனால மனநிலை பாதிக்கப்படும் சும்மா சும்மா மொபைல் பார்த்துக்கிட்டே இருந்தோம்னா அவங்களுக்கு பலவிதமான பல விதமான நோய்கள் வர வாய்ப்பு இருக்குது அதனால உயிருக்கு கூட ஆபத்து வர வாய்ப்பு இருக்குது அதனால் சும்மா சும்மா பார்க்க கையில் கொடுக்காதீங்க சரி டாக்டர் நீங்க ரெண்டு பேரும் மொபைல் எடுத்துக்கே பைக் ஓட்டுங்க அங்கே என்ன எழுதிருக்கு நீங்க சரியா பார்க்கலையா செல்போன் பேசிக்கிட்டே வாகனத்தை ஓட்டாதது நீங்க சரியா பார்க்கலையா